ஹாய் காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் சத்தான கொண்டக்கடலை துவையெல்லாம் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொண்டக்கடலை துவையல் செய்கிறதுக்கு நாங்கள் என்னென்ன எடுத்து வச்சுருக்கிறோம், இப்போ என்னென்ன பொருட்கள்னு பார்ப்போம். கொண்டக்கடலை நான் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன், அவிய விட போகிறேன். தேங்காய் பூ திருவி எடுத்து வச்சிருக்கு, சர்க்கரை, சீனி, அதோட ஏலக்காய் இவ்வளோத்தையும் சேர்த்து தான் நாங்கள் இன்றைக்கு கொண்டக்கடலை துவையல் செய்ய போகிறோம். நாங்கள் முதல்ல கடலையை அவிய வைக்க போகிறோம். முதல்ல அடுப்பை ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்துக்குள்ளே தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சிட்டு இந்த ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிற கடலையை இந்த தண்ணிக்குள்ளே சேர்த்து அவிய விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கடலை நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டு வருகுது. இந்த டைம் நாங்கள் எங்களுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்து கொள்ள போகிறோம். ஓகே, உப்பையும் சேர்த்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அவிய விட்டுட்டு இறக்கி எடுக்கலாம். இப்போ எங்களுக்கு கடலை நல்லா அவிஞ்சு வந்துட்டு, அவிஞ்சு வந்ததை செக் பண்ணுறேன்னு இதை அமர்த்தி பார்க்க சரி எங்களுக்கு அமர்த்தப்படுது. இனி நாங்கள் இதை இறக்கி வடித்து எடுக்க போகிறோம். கடலையை அவிச்ச கடலையெல்லாம் வடித்து எடுத்து வச்சிருக்கிறோம். இதை நாங்கள் இன்றைக்கு உரல்ல இடித்து தான் இந்த துவையல் செய்ய போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிக்க போகிறோம். இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை நல்ல வடிவாக இடிபட்டு வந்துட்டு இதோட இனி நாங்கள் சர்க்கரையும் சேர்த்து தேங்காய் பூ எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இடித்து எடுக்க போகிறோம். இதெல்லாம் சர்க்கரையை சேர்த்து இடிச்சு கொள்வோம். இப்போ நாங்கள் சர்க்கரையும் சேர்த்து இடித்து கொண்டு வர இந்த பதத்தில் தேங்காய் பூவையும் சீனியையும் சேர்த்து இடிக்க போகிறோம். துருவி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பூ முதல்ல சேர்ப்போம். ஓகே, இப்போ எடுத்து வச்சிருக்கிற சீனியையும் சேர்த்து இடித்து கொள்ள போகிறோம்.
இப்போ நாங்கள் வறுத்து எடுத்து வச்சிருக்கிறோம் ஏலக்காய். இது வாசத்துக்காக வேண்டி பாவிக்கிற மூன்று ஏலக்காயம் போட்டு இதோட சேர்த்து கொடுப்போம். இப்போ இப்போ எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு நல்ல ஒரு கலவையாக இடிச்செடுத்தாச்சு. இதை நாங்கள் ஒரு பாத்திரத்தில் இப்போ எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வடிவாக இடித்து எடுத்து வச்சிட்டோம். இனி இதை அளவான உருண்டைகளாக்கி இதை பரிமாறலாம். சின்னாக்கள் இதை நல்லா விரும்பி சாப்பிடுவினம். உரைப்பாக இருக்காமல் இனிப்பாக இருக்கிறபடியாக அவை ஆசையாக சாப்பிடுவினம். சர்க்கரை சேர்த்தபடியாக எங்களுக்கு இன்னும் நல்ல இனிப்பு கூடுதலாக இருக்குது. சில பேர் சர்க்கரை சேர்க்காம தனியாக சீனியும் சேர்ப்பினம். ஓகே, உரைப்பாக விரும்புகிற ஆக்கள் சீனி சர்க்கரை சேர்க்காம இதை தாளித்து இந்த துவையலோடு சேர்த்து உருண்டையெல்லாம் உருட்டி பரிமாறிக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சத்தான சுவையான ஒரு இனிப்பான கொண்டக்கடலை துவையல் ரெடி ஆகிட்டு, இதை நீங்கள் பொடிய சாப்பாட்டுக்கும் பயன்படுத்தலாம், மாலை நேரங்களில் சிற்றுண்டியாகவும் பயன்படுத்தலாம். நல்ல ஒரு சத்தான போசணையான ஒரு சாப்பாடு. இந்த ரெசிபியை நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களுடைய எண்ணங்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.